வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
பாஸ்கர்.
என்ன பண்ணுறீங்க?
பிஸ்னஸ்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்?
அதிமுக பிஜேபி கூட்டணி தான் நல்லாயிருக்கும். குடும்ப அரசியல் ஊழல் இல்லாமல் இருக்கிறது அவங்க தான். மக்களுக்காக எல்லாம் தான் பண்ணுறாங்க. எல்லாமே முத்ரா திட்டம் கொடுக்குறாங்க. பி அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எல்லா திட்டமும் இருக்குது. நாட்டை வ வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
சங்கர்.
என்ன பண்ணுறீங்க?
கடை வச்சுருக்கேன்.
சட்டமன்ற தேர்தலில் யார் எந்த கட்சி இதில் வந்தால் நல்லா இருக்கும்?
மாப்பா பாண்டியராஜன் வந்தால் நல்லாயிருக்கும். விட்டு சில குறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுவார். அதுக்காக சொல்கிறேன்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
பாண்டியன்.
என்ன பண்ணுறீங்க?
நான் காய்கறி வியாபாரம் பண்ணுறேன் சார்.
சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சீமான் அண்ணன் வந்தால் நல்லாயிருக்கும். இந்த தொகுதியில் வந்து விஜயலட்சுமி நிற்கிறாங்க, அவங்க வந்தால் நல்லா செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
என் பேர் சுதாகர்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்? உங்கள் தொகுதியில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்?
என்னோடய தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ திமுகன்னு என்னோடய தொகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாகவே திமுக வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக சொல்லணுன்னா நீட் எக்ஸாம் எல்லாருக்கும் தெரியும். நீட் எக்ஸாம்னால எத்தனையோ பேர் அனிதா அந்த மாதிரி நிறைய குழந்தைங்க இறந்துருக்காங்க. ஸோ அவங்க அதை அவாய்ட் பண்ணோன்னா இவங்க திமுக வந்ததுன்னா நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து எனக்கும் ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களும் நீட் எக்ஸாம் இல்லைன்னா கொஞ்சம் மெடிக்கல் போகிறதா என்னோடய விருப்பம். ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரில.
உங்கள் பேர்?
என் பேர் ராஜேந்திரன்.
என்ன பண்ணுறீங்க?
டெய்லர் வேலை செய்கிறேன்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் உங்கள் தொகுதியில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்? மொத்தமாக தமிழ்நாட்டில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
யார் வராங்கன்றது பெருசு இல்லை, யார் வந்தாலும் நல்லது செய்கிறவங்க வந்தால் போதும், அவ்வளோதான். யார் வராலும் பிரச்சனை இல்லை, நல்லது செய்யணும் நாட்டுக்காக, அவ்வளோதான்.
உங்கள் தொகுதியிலேருந்து யார்?
இல்லை, எங்கள் தொகுதியில் என்ன அரசியல் அவ்வளோவா தெரியாது, இருந்தாலும் யார் வந்தாலும் நல்லது செய்கிறவங்களா வந்தால் போதும், அவ்வளோதான்.
ம் ம் கம் உங்கள் பேர்?
வணக்கம், குமரகுரு.
சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்களுக்கு யார் வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறது தான் நல்ல விஷயம். அது வந்து யார் வந்தாலும் சரி, எந்த கட்சியும் நமக்கு வந்து யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒரு ஃபோன் பண்ணுறோம், அவங்க கால் பண்ணோன்னா வந்து எடுக்கிறாங்க, அட்டன் பண்ணுறாங்க, தொகுதிக்கு வந்து பார்வையிடுறாங்க. கண்டிப்பாக அது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஓட்டு வாங்கிட்டு அது திருப்பி வராமல் இருக்கக்கூடாது. அப் அப்பப்போ அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையாவது வந்து தொகுதி மக்களை சந்திச்சாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். அதுவே எங்களுக்கு ச உதவி செஞ்சது மாதிரி இருக்கும்.
உங்கள் பேர்?
முத்து.
என்ன பண்ணுறீங்க?
பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்? உங்கள் தொகுதியில் யார் வந்தாலும் நல்லாயிருக்கும்?
எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து நல்லா வந்தால் நல்லாயிருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னாக்கா இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷமாக அவங்க ஏடிஎம்கே பண்ணிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் நம்ம மா நம்ம நாற்பத்தெட்டாவது வார்டுமும் சரி, ஆவடி தொகுதியும் சரி, எந்த ஒரு முன்னேற்றமும் வந்த மாதிரி தெரியல. சாதாரண எங்கள் தொகுதியிலே பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டாவது வார்டில் ஒரு சுடுகாடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு பத்து வருஷமாக நாங்களும் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அந்த சுடுகாடு கூட இப்போ வந்து ஒரு சரியான எரிமேடை கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே இந்த வேஸ்டேஜ், இந்த கழிவு, அந்த அழுக்கு, இந்த ஃபுல்லாக அந்த குப்பைங்க எல்லாத்தையும் கொட்டி நம்மளுக்கு அந்த ஒரு சுடுகாடு கூட எங்களுக்கு சரியான ஒரு சுடுகாடு கூட கிடையாது. இனிமேல் வந்து இது வந்து டி டிஎம்கே வந்ததுன்னா ஓரளவுக்கு எங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சரியாக வரும்ன்றது எங்களுடைய கருத்து கணிப்பு.
உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் சுதாகர்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு யார் வந்தால் நல்லாயிருக்கும்? அதே மாதிரி உங்கள் தொகுதியில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்?
தளபதி ஸ்டாலின் வந்தால் நல்லாயிருக்கும். பரமக்குடி சட்டமன்றம் அதில் வந்து டிஎம்கே வேட்பாளர் முருகேசன் நிற்கிறாரு. அவர் வந்தால் நல்லது பண்ணுவாருன்னு என்னுடைய கணிப்பு. அப்புறம் தளபதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக வந்தால் இந்த தமிழ்நாட்டுக்கு மென்மேலும் வளர பாடுபடுவாருன்னு.
உங்கள் பேர்?
பரிதா மணிகண்டன்.
இந்த சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் தொகுதியில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்?
புதுசாக ஒருத்தவங்க வந்தால் ஓகே. வர்றவங்க வந்து மக்களை மனசில் வச்சு அவங்களுக்கு உண்டானதை கரெக்டான டைமில் தேவையானதை பர்ஃபெக்டாக செஞ்சால் ஓகே.
வணக்கம், உங்கள் பேர்?
கல்யாணராமன், சில்வர் ஒர்க் பண்ணுறேன்.
என்ன பண்ணுறீங்க? இந்த சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, யார் புதுசு பழசு அது மாதிரிலாம் என் அபிப்பிராயம் கிடையாது. இது என்னோடய தனிப்பட்ட அபிப்பிராயம் தான். மக்களுக்கு கல்வி வந்து யார் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, மெடிக்கல் யார் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களோ, புது ஆளாக இருந்தாலும் சரி தான், பழைய ஆளாக இருந்தாலும் சரி தான், அவங்க வந்தால் தான் மக்களும் சந்தோஷப்படுவாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் அடிப்படையாக இப்போ ஒரு கூலி தொழிலாளினா என்னுடைய மொத்த பணத்தையும் நான் கொண்டு போயிட்டு ஸ்கூலுக்காகவும் மெடிக்கலுக்காகவும் தான் செலவு பண்ணுறேன். இவங்க இந்த இலவசம் அது இதுன்னு எதுவுமே கொடுக்க தேவையில்ல. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கல்வியும் மெடிக்கலும் கொடுத்தாலே நாங்கள் எல்லோரும் வரி கட்டுவோம், எல்லோரும் நாங்கள் எல்லாமே நிம்மதியாக இருப்போம். எங்கள் பணம் மொத்தமும் ஸ்கூலுக்கும் மெடிக்கலுக்கும் தான் போகுது. நாங்கள் காசு சேர்த்து வைக்கிறதே எங்கள் பணம் பசங்க படிக்கணும், எங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் செலவு பண்ணோம், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லிட்டு தான். அந்த ரெண்டுமே எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்து ஜனங்க எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க. வேறு எந்த நீங்கள் சலுகையும் செய்யவே தேவையில்லை. இது என்னோடய தனிப்பட்ட கருத்து.